இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஆக்சுவலி இது ஜஸ்ட் ஒரு சர்வைவல் கேம் தான். ஒரு கிராணி, இதுவும் கிட்டத்தட்ட ஒரு கிராணி மாதிரி தான். ஒரு வில்லன் இருப்பான், ஒரு பேய் மாதிரி, அவங்ககிட்டேருந்து தப்பிக்கணும். அதுதான் இந்த கேம். ஸோ இப்போ நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணலாம் இந்த கேமை. ஓகே கைஸ், வளவலன்னு பேசாமல் அப்படியே கேமுக்குள்ளே போயிடலாம். வாங்க கைஸ், கேமுக்குள்ளே போவோம். அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓ, இப்போ நம்ம தான் வில்லனா? இப்போ நம்ம தான் கைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேய். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறவங்கள நம்ம கொல்லணும். அவங்க தப்பிக்கிறதுக்குள்ளே, அவங்க பொருளை கண்டுபிடிச்சி தப்பிக்கிறதுக்குள்ளே நம்ம அவங்கள வந்து தேடி போய் கொல்லணும் கைஸ். வாங்க பார்த்துக்கலாம். 4 பேருமே சீக்கிரமாக கொல்லணும். நம்ம எங்கே இருக்கோம்? ஓகே சரி வாங்க ஒரு கை பார்த்துடலாம். எங்கடா இருக்கீங்க? என்னடா இது கேம் ஆரம்பத்துலேயே கொஞ்சம் லேக் ஆக ஆரம்பிக்குது. சரி ஓகே வாங்க கைஸ் போவோம். ஒருத்தனுமே கண்ணில் மாட்ட மாட்டேங்கிறீங்க. என்னத்துக்கு இங்கே எவனாச்சும் வந்துருக்கணுமே. அடப்பா, என்னடா 2 பேர் பக் ஆகிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ்கிரீம் எடுப்போம், அப்போ தான் கொலை பண்ணுவோம், அப்போ தான் அவங்கள கொல்ல முடியும். வா.
Oh, my plan is going perfectly.
ஒருத்தனோட பாதி ஹெல்த் எடுத்தாச்சு. அப்படியே 2 பேரும் மாறி மாறி கொல்லுவோம்.
Oh, my plan is going perfectly.
ஐயோயோ, ஒருத்தி அதுக்கும் கேஸ்லினை ஃபிட் பண்ணி முடிச்சிட்டா. அடி பாவி, இர்றி வரேன். இவங்க ஃபஸ்ட்டு இவங்க 2 பேரும் முடிச்சிடுறேன் கதையை. அதுக்குள்ளேயே ஒரு பொருளை முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, சொல்லாமல் கொள்ளாமல்.
Soon there will be no one left. <laughs>
இதோ வரேன், இப்போ வரேன்.
இப்போதைக்கு நம்ம 2 பேரும் கொண்டுட்டோம் கைஸ். இன்னும் 2 பேருக்கும்
Soon there will be no one left. <laughs>
Balance இன்னும் 2 பேர் இருக்காங்க. இவங்களை காலி பண்ணணும் ஃபஸ்ட்டு. சட்டப்பட்டு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு அவங்க விரட்டின்னு போக வேண்டியதான். எங்கடா இருக்கீங்க? இங்கேயும் இல்லை. வேறு எங்கே இருப்பானுங்க? இங்கே ஏதோ ஒரு காலடி தடம் தெரியுது, ஃபுட் பிரிண்ட்ஸ். இதோ இங்கே ஒருத்தன் ஓடுறான் பாருங்க. ஏய் ஏய், என்ன ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு ஓடுறியா? என்ன கண்ணு மாட்டிக்கினியா? வாடா டேய்.
Soon there will be no one left.
அவ்வளோதான்,
<laughs>
பாதி எழுத்து எடுத்தாச்சு. இர்றா இர்றா, ஓடாதடா, வருவான்டா உன்னை. இங்கே தான் இருக்கியா? இரு. அதான் உன் காலடித்தனம் ஃபுட் பிரிண்ட்ஸ் தான் நல்லா மாட்டி விடுதே. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுற? வந்தாச்சு, அவ்வளோதான். ஓ, சுற்றி சுற்றி ஓடுறீங்களா? அதோ வரேன். அப்போ கூட உன் ஃபுட் பிரிண்ட்டை நல்லா மாட்டி விடுதுடா டேய். இதோ நல்லா தெரியுது உன் ஃபுட். ஓ, இப்போ எப்படி நீ சுற்றி இங்கே தானே வரப்போகிற? வா. மாட்டிக்கினா பாரு. இதைத்தான் நீ ராத்திரி பூரா ஓட்டிக்கிட்டு இருந்தியா? சீக்கிரம் இவனை காலி பண்ணுவோம். கையில் ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு ஓடின்னு இருக்க. ஏய், என்னடா இவன்? ஆஹா, இரு இரு, வரேன் வரேன் வரேன். தப்பிச்சிட்டியா? என்னடா ஒரே இடத்த சுற்றி சுற்றி ஓடின்னு இருக்க? எங்கே போகிற நீ? இதோ வரேன், இப்போ உன்னை பிடிக்கிறேன் வா வா. என்ன பண்ணிட்டு இருக்க நீ தப்பிக்கிறேன்ற பேரில்? இதோ அதான் இப்போ மாட்டிக்கினியா? போ, தேவைதான்.
Soon there will be no one left. <laughs>
Guys, 3 பேர் கொண்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒருத்தி தான். ஒருத்தியை மட்டும் கொண்டுட்டோம்னா மொத்தமாக கதை முடிஞ்சிச்சு. இதோ வரேன். ஐஸ்கிரீமை நம்ம ரீஃபில் பண்ணியாச்சு. இப்போ அவளை தேடி போய் கொல்லணும். அந்த பொண்ணு எங்கே போச்சு? மோனிட்டோன்னு ஒரு பேர் இருக்குது. யார் அவள்? மோனிட்டோ. இதோ வரேன். அவள் தான் கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்லினை ஃபில் பண்ணி வச்சுருக்கா. இப்போ மாட்டுவா ஃப்ரெண்ட்ஸ். இதோ இங்கே தான் இருக்கியா? ஐயோ, கையில் கன்று வச்சிருந்தியா? அவ ஏன் கீழே போட்ட? இதோ வரேன். ஐயோ ச்சே கைஸ், இந்த வாட்டி மிஸ் பண்ணிட்டோம். சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
Come here, you fat little bastard!
வரேன் வரேன். எங்கே போயிட போகிற? அதோ அங்கே போய் ஐஸ்கிரீம் தானே வைக்க போகிற. அதோ வரேன்.
என்ன பண்ணுற நீ? அங்கே போய் ஐஸ்கிரீமை வச்சுட்டு வரணும், அவ்வளோதானே? அதோ வரேன், அவ்வளோதான், பாதி போச்சு.
Oh, my plan is going perfectly.
இப்போ வா, மொத்தமாக உன் கதை முடிக்க போகிறேன். இப்போ எனக்கு தெரியாமலே நீ கேஸ்லினை வச்சு இந்த கேமை நீ முடிக்க ட்ரை பண்ணியிருக்கல. அவ்வளோதான், போ கிளம்பு.
Oh, my plan.
Win பண்ணிட்டோம் கைஸ், வெற்றிகரமாக. 460 பாயிண்ட்ஸ். ஆஹா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. ஃபஸ்ட்டு கேம் நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம் கைஸ், வின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம திருப்பி நம்ம வந்து வேறு கேமுக்கு போவோம். ஃபஸ்ட்டு நம்ம வில்லனாக வந்திருக்கோம். இப்போ ஏதாச்சும் நம்ம பசங்களோட ஏதாச்சும் தப்பிக்கிற கேரக்டராக கொடுத்தா நல்லாயிருக்கும். என்ன கேரக்டர் வரப்போகுது? ஏன் இவ்வளோ நேரம் லோடிங் ஆகிட்டுருக்கு? ஏன் நெட்வொர்க் ப்ராப்ளமா? இப்போ நம்ம இது தப்பிக்கிற கேரக்டர் தான் வந்திருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸ் ரோலில். வாங்க கைஸ், ஒரு கை பார்த்துடலாம். ஆஹா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. இது ஆன்லைன் கேமுன்றதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்ஸ் வரும். அதான் ஒரு பிரச்சனை இந்த கேமில். வாங்க கைஸ், இப்போ நம்ம போய் தப்பிக்கலாம். இங்கே ரெஞ்சு கிடச்சிருக்கு. போய் நம்ம போய் வீல் எடுப்போம். பைக்லேருந்து வீல் எடுத்து அதை வேனில் போட்டால் தான் வேன் மூலிமா நம்ம தப்பிக்க முடியும். ஆக்சுவலி நம்ம பைக்லேயே தப்பிக்கலாம். பட் என்னென்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் எக்ஸிட் கேட் கிடையாது. பைக்கு மூலிமா வெளியே போக முடியாது, வேனில் தான் போக முடியும். ஸோ இந்த வீல் எடுத்து நம்ம வேனில் போடணும். ஆஹா, இது ஆன்லைன் கேமுன்றதுனால கொஞ்சம் நெட்டு ரொம்ப லேக் ஆகுது. ஸ்டம்பிள் கைஸும் இதே மாதிரி தான் லேக் ஆகுது. RC24 கூட ஒரு சில நேரத்தில் லேக் ஆகுது. இந்த RC24, stumble guys, இந்த ஐஸ்கிரீமு, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டான். ஐயோ, வில்லன் வந்துட்டான். ஓடு ஓடு ஓடு, சீ ஓடு. ஐயோ, புஷ்டாண்டா. தப்பிச்சிரு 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 தப்பிச்சிடு. ஐயோ, பார்த்து பார்த்து நல்லா டஃப் தராங்க கைஸ். அப்பா, தப்பிச்சிட்டோம் கைஸ். ஓடு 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 ஓடு. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை தோட்டா ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி வந்துட்டு இருக்கான். ஐயோ, ஓடியாயோ, பார்த்து பார்த்து சீக்கிரம். அப்பா, ஒரு பொருள் முடிச்சிட்டோம். நம்ம இன்னும் ஒரு 3 பொருள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த கேம் நம்ம தப்பிச்சிடலாம்.
ஆஹா, ஏதோ நடக்கிற சவுண்டு கேட்குது. எனக்கு தெரிஞ்சு அவன் நம்மளை பின்னாடி துரத்துறானா? பின்னாடி பார்த்தா அவன் இல்லை. காணோம். சரி போவோம். அடுத்து என்ன பண்ணலாம்? வேறு ஏதாச்சும் பொருள் இருக்கா? இப்போதைக்கு இங்கே எதுவும் இல்லை. பின்னாடி போய் செக் பண்ணுவோம். இங்கே ஆக்சுவலாக இங்கே ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது. பட் இங்கே ஒரு கன்னை யூஸ் பண்ணி இங்கே சுட்டு அதை எடுத்தால் மட்டும்தான் இது வரும், அந்த ஐஸ்கிரீம் எடுக்க முடியும். இருக்கு எதுவுமே இல்லை. ஆஹா, வில்லன் ஒருத்தனை கொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒருத்தன் பாதி லைஃப் போயிடுச்சு. வா, இப்போ அவன் திருப்பி அவன்கிட்ட வந்து சண்டை போட்டானா, திருப்பி கொண்டுட்டானா அவன் போயிடுவான், அவன் செத்துருவான். ஒரு கேரட். என்ன பண்ணலாம்? இந்த கேம் கொஞ்சம் நெட்டு லேக் ஆகும். ஸோ கொஞ்சம் ஸ்டக் ஆகிட்டு இருக்கு இந்த கேம். அதில் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடணும். இவன் ஏதோ ஒன்று கையில் வச்சுருக்கான். டேய் அது குட்றா, அது என்கிட்டயாச்சும் கொடு. உனக்கு அது யூஸ் பண்ண தெரிலனா என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன். என்னடா பண்ணுற? ஓப்பன் பண்ணிட்டான். எடுத்தியா? இங்கேயும் இல்லை. இதுக்கு நீ என்கிட்டயே கொடுத்துருக்கலாம். சரி ஓகே வாங்க, வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். வேறு இங்கே எதுவும் இல்லை. கேஸ்லின் இருக்குது. சூப்பர், கேஸ்லின் இருக்குது கைஸ். வாங்க பார்த்துக்கலாம். ஆஹா, நெட்டு ரொம்ப லேக் ஆகுது. சட்டுப்பட்டுன்னு நம்ம கேஸ்லின் போடணும். யாரோ ஓடி வரா மாதிரியே சவுண்டு கேட்குது, ஆனால் எங்கேன்னு தான் தெரில. சட்டுப்பட்டுன்னு கேஸ்லினை போடணும். சீக்கிரம் வாடா. இங்கே என்னடா பண்ணுற? ஓகே, ரெண்டு பொருள் முடிச்சாச்சு. இது உனக்கு யூஸ் பண்ண தெரியலையா? சரி நான் பார்த்துக்கிறேன். ஐயோ வந்துட்டான். அடா பாவி காய்ஸ், வில்லன் வந்துட்டான் காய்ஸ். ஐயோ ஐயோ காய்ஸ், நம்மளை கொல்ல போகிறான் காய்ஸ். அச்சச்சோ.
Oh, my plan is going perfectly.
ஆஹா Guys, நம்மளோட பாதி ஹெல்த்தை எடுத்துட்டான். இன்னும் ஒரு வாட்டி நம்மளை கொன்னுட்டா நம்ம தோற்றுருவோம். சே இங்கே இருக்கா? இங்கேயும் இல்லை. ஆ சூப்பர், பட்டன் கண்டுபிடிச்சிட்டோம். ஓடு. நம்ம டீம் ஆளில் ஒருத்தனை கொன்னுட்டான். நம்ம சட்டுப்பட்டுன்னு தப்பிக்கணும். ஆஹா, காலடி சவுண்டு கேட்குதே. ஆ வந்துட்டான். ஐயோ, இங்கே தான் இருக்கான். ஏன் அதுக்குள்ளே பிடிச்சிட்டான். ஓடு. Super super super.
Come here, you fat little bastard!
அப்பா தப்பிச்சிட்டோம் கைஸ். ஓடு ஓடு. ஏன்னா நமக்கு 2 நிமிஷம்தான் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாச்சும் பொருள் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஐஸ்கிரீம் கிடைக்குமா? இங்கே இருக்கணும். ஆ கிடச்சிச்சு. வாங்க கைஸ் போவோம். இப்போ தான் ஒரு ஐஸ்கிரீமே வைக்கிறோமா? ஐயோ, நமக்கு வேறு டைம் வேறு இல்லை. ஆ ஐயோ, வந்துட்டான். டேய் விட்றா. ஆஹா, ஐயோயோ கைஸ், தோத்துட்டோம் guys.
Soon there will be no one left. <laughs>
சே தோத்துட்டோம் கைஸ். ஒன்றும் பண்ண முடியாது இப்போதைக்கு. நம்ம தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு, இந்த கேமில் அட்வர்டைஸ்மெண்ட் வேறு ஒரு பிரச்சனை. அதுவும் இல்லாமல் இந்த கேம் ரொம்ப லேக் ஆயிடுச்சு கைஸ். கேமும் இந்த கேமாக இருக்கட்டும், ஸ்டம்பிள் கைஸாக இருக்கட்டும், இந்த RC24ஆக இருக்கட்டும், இந்த 3 கேமுமே இந்த நெட் லேக் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நெட்டு வேறு ரொம்ப லேக் ஆகிடுது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஆனால் ஏதோ ஓரளவுக்கு விளையாடி இருக்கோம். ஓகே கைஸ், இப்போ நெட்டு லேக் ஆகிறதுனால நம்ம அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இது கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye bye.